எங்கள் வீட்டு மதியான சாப்பாடு இவ்வளோதாங்க. சாதம், கத்திரிக்காய் சாம்பாருங்க, உருளைக்கிழங்கு வறுவல். அனைவரும் சாப்பிட வாங்க. இங்கே பாருங்க, ஊறுகாய், லெமன் ஊறுகாய், எலுமிச்சங்காய் ஊறுகாய். சாதம், கத்திரிக்காய் சாம்பார், உருளைக்கிழங்கு வறுவலுங்க, லெமன் ஊறுகாய், எலுமிச்சங்காய் ஊறுகாய். இவ்வளோதாங்க எங்கள் சாப்பாடு. சிம்பிளான சாப்பாடு. எல்லோரும் சாப்பிட வாங்க, அனைவரும் சாப்பிட வாங்க. சாதம், சாம்பார், உருளைக்கிழங்கு வறுவல், எலுமிச்சங்காய் ஊறுகாய். அப்பளம் வேணும்னா வறுத்துக்குவாங்க, கேட்டாங்கன்னா வறுப்பேன். சுவையான சாப்பாடுங்க. போதும், இது பத்தாதாங்க? போதுங்க. நன்றி, வணக்கங்க.